Hello friends, welcome to our channel Oh My Thagaval. So நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து இப்போ வின்டர் ஹாலிடேஸில் தாங்க இருக்கோம். அதனால் வந்து டே ஃபுல்லாக ரொம்ப லேசியாக தான் நமக்கு மார்னிங்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. ஆத்விக் பார்த்திங்கன்னா ஏஞ்சோடனே வந்து இப்போ கேம்ஸ் தான் வந்து விளையாடிட்டு இருக்கான். இந்த வருஷம் வந்து இங்கே வின்டர் பிரேக் வந்து ஒரு டூ வீக்ஸ்க்கு மேலே விட்டுருக்காங்க. ஸோ பசங்களாம் வந்து செம்ம ஹாப்பியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பேசிக்லி இந்த வின்டர் பிரேக்கில் நாங்கள் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்.
இன்றைக்கி நம்ம வீட்டில் லஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஒரு டிஃப்ரெண்ட்டான லஞ்ச் தாங்க. யூஸ்வலாக நம்ம இந்தியன் ஸ்டைல் ஆஃப் குக்கிங்லாம் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணலாம் அப்படின்ட்டு பேசிக்லி ஆத்விக் வந்து இன்றைக்கி வீ வீட்டில் வின்டர் பிரேக்கில் இருக்கனால ஓகே அவனுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணலான்ட்டு தான் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அப்படி என்ன இன்றைக்கி பண்ண போகிறோம் அப்படின்னா chicken நூடுல் சூப் அப்படின்ட்டு தான் பண்ணலான்ட்டு. ஸோ இது வந்து noodles வந்து பார்த்தோன்னா வீட் கோதுமை மாவில் செஞ்ச noodles, எக் noodles இது அது வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். இது வந்து ஏஷியன் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினது. chicken இருக்குது. அதுக்கப்புறம் இங்கே வந்து பார்த்தோன்னா நம்ம ஆல் கைண்ட் ஆஃப் வெஜ்ஜீஸ்லாம் எடுத்து வச்சுருக்கோம். முக்கியமாக இது வந்து பார்த்தோன்னா பாக் சாய். ஸோ இது எப்படி சொல்லுவாங்கன்னா லைக் chinese கேபேஜ் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குது. Plus carrot, broccoli, beans, onions இருக்குது. அதுக்கப்புறம் enoki mushroom அதுவும் வந்து டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான்னு எடுத்து வச்சுருக்கேன். பேசிக்லி பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் ரேராக தான் வீட்டில் பண்ணுவேன் இந்த டிஷ்ஷு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப healthy யும் கூட. உங்களுக்கு உங்களுக்கு ப்ரோட்டீனுக்கு வந்து மஷ்ரூம்ஸு, chicken இருக்குது. அப்புறம் வைட்டமின்ஸ் அண்ட் மினரல்ஸ்க்கு எல்லா விதமான வெஜ்ஜீஸும் நம்ம ஆட் பண்ண போகிறோம்.
இந்த பாக் சாய் வந்து பார்த்தோன்னா இது வந்து chinese குவிசினில் வந்து ரொம்ப ஃபேமஸாக நிறைய டிஷ்ஷஸில் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது எப்படின்னா நம்ம இந்த மாதிரி லேயர் லேயராக வந்து அப்படியே வந்து அந்த லீவ்ஸ் வந்து ஒன்று ஒன்றா வந்து தனித்தனியாக எடுத்து அதை கட் பண்ணியும் நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். இல்லைனா அந்த chinese குவிசின்லலாம் பார்த்தோன்னா இதை முழுசாகவே அப்படியே கூட வந்து போடுவாங்க. அந்த பெரிய பெரிய இலையாக வந்து அப்படியே அந்த ஃபுட்டில் நமக்கு இருக்கும். இந்தியாவில் இருக்க வரைக்கும் நான் இது ட்ரை பண்ணதே இல்லை. பட் இங்கே வந்த வாட்டி இது அடிக்கடி நாங்கள் வாங்குவோம். ஏன்னா இது வந்து தனியாகவும் நம்ம பொரியல் மாதிரி செய்யலாம். இல்லைனா வேறு ஏதாவது காய் லைக் கேரட் பீன்ஸ்லாம் பொரியல் பண்ணுறோம், இல்லை முட்டைகோஸ் பொரியல் பண்ணுறோன்னா அதோட சேர்த்து இந்த பாக்சாயும் சேர்த்து ஒரு கம்பைண்டாக வந்து ஒரு கூட்டு மாதிரி பொரியல் மாதிரி வச்சாலும் நல்லா டேஸ்டியாகவே இருக்கும். அடுத்ததாக இது வந்து enoki mushrooms தான். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அந்த பேஸை மட்டும் நம்ம கட் பண்ணி அந்த ரூட்ஸ் இருக்க இடத்துல வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு மித்தது எல்லாமே வந்து எடிபிள் தான். கட் பண்ணி அப்படியே ரஃபாக சாப் பண்ணாலே போதும். முக்கியமாக இது வந்து chinese, japanese, கொரியன் குவிசின்லலாம் இந்த enoki mushrooms வந்து நிறையாவே யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து எப்படின்னா சூப்பு, அதுக்கப்புறம் ஸ்டியூஸு, ஸ்டிர் ஃப்ரை அந்த மாதிரி எல்லா டிஷ்ஷஸ்க்குமே இது வந்து சூட்டபிளான ஒன்று தான். அவ்வளோதாங்க, இந்த chicken நூடுல் சூப்புக்கு தேவையான எல்லா ஐட்டம்ஸுமே இப்போ வந்து வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி கட் பண்ணி எல்லாமே ரெடியாக இருக்குது. ஸோ இந்த டிஷ் வந்து எப்படின்னா இந்த கட் பண்ணுற இடத்துல தான் வந்து நமக்கு கொஞ்சம் டைம் ஆகிற மாதிரி இருக்கும். பட் அடுப்பில் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டோன்னா ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸில் வந்து ஈஸியாக வந்து செஞ்சு முடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் ஆயில் போட்டுட்டு மின்ஸ்டு கார்லிக்கை தான் வந்து நல்லா ஆயிலில் ரோஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். கார்லிக் வந்து ஆக்சுவலாக நான் நிறையாவே சேர்த்துருக்கேன். கார்லிக் பிடிக்காதவங்க அது கொஞ்சம் கம்மி கூட பண்ணிக்கலாம். அடுத்ததான் வந்து ரெண்டு மீடியம் சைஸ் ஆனியன்ஸ் வந்து ஒயிட் ஆனியன் தான் நான் சேர்க்குறேன். பேசிக்லி ஒயிட் ஆனியன் கிடைச்சா இந்த டிஷ்க்கு வந்து அந்த கலர் மாறாமல் இருக்கும். இல்லைனா பர்பிள் ரெட் ஆனியன் போட்டோம்னா அங்கங்கே வந்து அந்த கலர் தெரியும். அந்த ரீசனுக்காக தான். மற்றபடி வந்து எந்த ஆனியன்ஸாக இருந்தாலும் நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. நெக்ஸ்ட் பார்த்தோம் அப்படின்னா chicken வந்து பிரெஸ்ட் பீசஸ் தாங்க எடுத்திருக்கேன். போன்லெஸ் தான். ஸோ குட்டி குட்டி பீசஸாக அந்த chicken சிக்ஸ்டி ஃபைவ் செய்வோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஒரு பைட் சைஸ் பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கோம். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் தேவையான சால்ட் அண்ட் பெப்பர், இதுக்கு வேறு எதுவும் பெரிய நம்மளோட இந்தியன் ஸ்டைல் ஆஃப் மசாலாஸ்லாம் எதுவும் போடணும்னு அவசியம் இல்லை. அது போட்டோன்னா வேறு மாதிரி ஒரு அவுட்புட் வந்துடும். ஸோ ஜஸ்ட் வந்து நம்ம ஒரு பிளாக் பெப்பர் சால்ட் போட்டாலே போதும். chicken நல்லாவே வந்து குக் ஆயிடுச்சுங்க. ஸோ இப்போ எப்படின்னா வந்து vegetables எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஒரு கப் வந்து கேரட் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் பீன்ஸு, ஃப்ரோசன் பீஸ் தான் சேர்த்துருக்கேன். இங்கே ஃப்ரெஷ் பட்டாணி கிடைக்காது, அதனால் ஃப்ரோசன் பீஸ் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் ப்ராக்லி, கார்ன் எல்லாமே சேர்த்து இப்போ மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் வதங்கட்டும். இல்லை வந்து எப்படின்னா இதுதான் அதுதான் அப்படின்ட்டு இல்லை, இன்னும் வேறு ஏதாவது கைண்ட் ஆஃப் vegetables இருந்துச்சுனாலும் நீங்கள் அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். chicken, vegetables எல்லாமே நல்லா குக் ஆகிட்டே வருதுங்க. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாக்சாய் வந்து சேர்த்துடலாம். இது எப்படின்னா வந்து கொஞ்சம் கடைசியாக சேர்த்தாலே போதும். ஏன்னா இது வந்து ஒரு கீரை மாதிரி ஒரு வெஜிடபிள் அப்படிங்கிறனால ஈஸியாகவே வந்து வெந்துடும். அதே மாதிரி இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா அந்த enoki mushrooms அதுவும் வந்து ரொம்ப சாஃப்டாக ஈஸியாக வெந்துடும். அதனால் இந்த bok choy and enoki mushrooms எல்லாமே நம்ம கடைசியாக சேர்த்தாலே போதும். ஜஸ்ட் ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே நல்லா வதங்கிரும். இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் ஃப்ளேவர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் கார்லிக் பவுடர், அனியன் பவுடர், அதுக்கப்புறம் சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் அதுவும் சேர்த்துக்கலாம். சால்ட், பெப்பர் இன்னும் கொஞ்சம் எல்லாமே சேர்த்துருக்கேன். அவ்வளோதாங்க. இப்போ எல்லாமே வந்து சூப்பராக குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நல்லா தாராளமாக நம்ம ஒரு ஒன் லிட்டர் இல்லைனா ஒன்றரை லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா இதை வந்து கொதிக்க விடலாம். அடுத்ததான் இது வந்து நம்மளோட அமெரிக்கன் ஸ்வீட் கார்ன் தாங்க. அதுதான் இப்போ கொஞ்சமாக வந்து ஒரு cup of American sweet corn மிக்சியில் எடுத்து அதை வந்து நல்லா கிரைண்ட் பண்ணி இப்போ இந்த சூப்பில் வந்து நான் மிக்ஸ் பண்ணிடுவேன். யூஸ்வலாக வந்து கார்ன்ஃப்ளவர் அந்த மாதிரிலாம் சேர்ப்பாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான கார்னே வந்து நம்ம அரைச்சி சேர்த்துக்கலாம். இது வந்து நமக்கு திக்னஸும் கொடுக்கும், அட் the same time செம்ம டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ இந்த சைடில் நம்ம ஆல்ரெடி வேக வச்ச noodles ஐ வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி இந்த சூப்பில் வந்து நம்ம சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து சிம் பண்ணி குக் பண்ணாலே போதும். சூப்பர்பான நம்மளோட chicken நூடுல் சூப் வந்து ஃபென்டாஸ்டிக்காக ரெடி ஆயிடுச்சு.
இந்த Soupy noodles வந்து பார்த்தோன்னா ரெய்னி சீசனில் அதுக்கப்புறம் இந்த மாதிரி குளிர் காலத்தில் வந்து நம்ம வச்சு சாப்பிடும்போது சூப்புக்கு சூப்பாகவும் குடிச்சிக்கலாம். அட் the same time அதை வந்து அப்படியே டின்னராகவும் கன்சியூம் பண்ணிக்கலாம். செய்யறதும் ஈஸி, சாப்பிட்றதும் ஈஸி. அடுத்ததான் இங்கே இருக்க குளிருக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து திக்கான பெட்ஷீட்ஸ் அண்ட் பிளாங்கெட் தாங்க யூஸ் பண்ணுவோம். அது எல்லாமே வந்து நம்ம எகெயின் இங்கே இருக்க வாஷிங் மிஷினில் போட்டு ட்ரையரில் போட்டு ட்ரை பண்ணாலுமே வந்து ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணுற மாதிரி தான் நமக்கு இருக்கும். ஏன்னா எல்லாமே வந்து ரொம்ப ரொம்ப ஹெவி வெயிட்டு. ஸோ அதுக்கு நடுவில் வந்து அது எப்படி க்ளீன் பண்ணி மெயின்டைன் பண்ணலாங்கும் போது தான் இந்த மாதிரி ஒரு மேட்ரஸ்க்காகவே ஸ்பெஷலைஸ்டாக ஒரு வேக்யூம் கிளீனர் இருக்குது. ஸோ இதை வந்து இப்போ இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டைம் வந்து வாங்கி ட்ரை பண்ணி பார்க்குறோம். விஷயம் என்னென்னா வீட்டில் வந்து கதவு ஜன்னல் எல்லாமே இந்த குளிர் காலம்னால மூடியே தாங்க இருக்கும். ஸோ ஃப்ரெஷ் ஏரும் உள்ளே வராது. அது வந்து இந்த பெட்டெல்லாம் வந்து நம்ம அப்பப்போ வந்து ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை நான் டஸ்ட் பண்ணேன்னா எனக்கும் டஸ்ட் அலர்ஜி இருக்குது. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் இப்போ இது வாங்கி நம்ம ட்ரை பண்ணி பார்க்குறோம். மெயினாக என்னென்னா இது பெட்டுக்காகவே ஒரு ஸ்பெஷலைஸ்ட் வேக்யூம் அப்படிங்கிறனால ஈஸியாக நம்ம பெட்ஷீட்ஸ் மேலெல்லாம் இருக்க அந்த ஃபைனான டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணிடுது. ஆக்சுவலாக நாட் பேடுங்க, ட்ரை பண்ணி பார்த்த வாட்டி தான் தெரியுது. இப்போ நம்ம பெட் எப்பயுமே பார்த்தா நீட்டாக க்ளீனாக இருக்க மாதிரியே தான் இருக்கும். பட் இங்கே வேக்யூம் பண்ணி பார்க்கும்போது தான் பாருங்கள் எவ்வளோ டஸ்ட் வந்திருக்குன்னு.
வந்தாச்சு வீட்டுக்கு. ஸோ கிளாஸ்லாம் முடிச்சுட்டு வந்திருக்கோம். பட் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆத்விக் வந்து வேற லெவல் வந்து என்ன சொல்றது, செம்ம குஷியா இருக்கான். பேச பார்த்தாலே தெரியும். வேற பேக்லாம் எங்களுக்கு பெருசா கொடுத்து விட்டுருக்காங்க. என்னடா இது, Black belt ப்ரோக்ராம்ல வேற இன்னைக்கு ஜாயின் பண்ணியாச்சு.
Black belt program.
இப்ப கரண்டா வந்து பார்த்தோம்னா ஆத்விக் வந்து பர்பிள் பெல்ட். இதுக்கு முன்னாடி எத்தனை கலர் போட்டிருக்க?
White, yellow, orange, and now purple.
ah okay Okay, fourth பெல்ட்டா?
Yes.
So அப்படியே போனோம்னா நமக்கு பிளாக் பெல்ட் கிடைச்சிரும். ஓகேப்பா,
The next belt is actually blue.
Blue கலரா? சரி, ஓகே. ஸோ இதுக்கு நடுவில் வந்து இப்போ இது வந்து ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு இது வந்து மிக்ஸ்டு மார்ஷியல் arts மாதிரி. ஸோ இதில் ஒரு அப்கிரேட் ப்ரோக்ராம் வந்து இப்போ ஜாயின் பண்ணியிருக்கோம். இது வந்து எங்களோட வந்து ஆத்விக் தான் வந்து பயங்கர இன்ட்ரெஸ்டடாக எனக்கு வேணுமே வேணும் வேணுமே வேணும்னு சொன்னனால அதுக்கு பாருங்க தூக்கவே முடியல. இவ்வளோ ஒரு பெரிய பை வந்து கொடுத்து விட்டுருக்காங்க. சரி, இல்லை என்ன தான் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஆக்சுவலி இதில் இருக்கிறலாம் வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்லேருந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஆக்சுவலி இங்கே இருக்க பொருளுக்காக தான் ஆதிக்கு வந்து கிளாஸே ஜாயின் பண்ணியிருக்கான். ஏன்னா அவ்வளோ அவனுக்கு அது ரொம்ப பிடிக்கும் இங்கே இருக்க விஷயங்கள்லாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன வருது, இது வந்து ஹெட் கியர். ஓகே, ஸோ இது ஒரு அப்கிரேடட் ப்ரோக்ராம்னால எனக்கு தெரிஞ்சு இப்போ எக்ஸ்ட்ரா எவ்வளோ டைம் ஆகும் கிளாஸில்?
Um, fifteen minutes.
Fifteen மினிட்ஸா? ஜென்ரலாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் கிளாஸு, இப்போ எக்ஸ்ட்ரா ஃபிஃப்டீன் மினிட்ஸ்னால் இப்போ இனிமேல் நாளையிலேருந்து ஒன் ஹவர் கிளாஸா? இது கிழிச்சிடுறேன் நான். ம் ம் ஹெட் கியர் வந்திருக்கு. Super nice.
Hey.
<laughs>
உனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அத்விக். அப்படியே போடுறது தானா? ஓகே, இங்கே எலாஸ்டிக். ஓ, அவ்வளோதான். ஓகே, ஆமாம், அங்கே கிளாஸில் பார்த்துருக்கேன் ஒரு சில கிட்ஸ் இந்த மாதிரிலாம் போட்டிருக்காங்க. ஓ, இதுக்கு ஆசைப்பட்டு தான் நீ வந்து பிளாக் பெல்ட் ப்ரோக்ராம் அப்கிரேட் பண்ணி இப்போ ஜாயின் பண்ணியிருக்கோம். ரெகுலர் கிளாஸ் இல்லாமல் இது வந்து இப்போ எக்ஸ்ட்ரா அதுலேயே வந்து அப்கிரேட் பண்ணி ஜாயின் பண்ணியிருக்கோம். இதுலேயே வந்து போட்டிருக்காங்க ரேட்டில் ஸ்டிக் அப்படின்ட்டு. பேசிக்காக அது வந்து ஒரு உட்டன் ஸ்டிக் தான் இது. இதை வச்சு என்ன இப்படி இப்படி பண்ணுமா? எனக்கு சத்தியமாக தெரியாதுப்பா. எப் அடேங்கப்பா. ஆ சரி, நெக்ஸ்ட் இது என்னப்பா இது?
Nunchucks.
ஆ, எனக்கு நிஜமாவே பேர் தெரியல.
Nunchucks.
இது வெயிட் பண்ணு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் ஐ மீன் லைக் கிளாஸ்ல சொல்லி கொடுத்துருக்காங்களா இல்லை இனிமேல் தானே கற்றுப்ப? இன்னைக்கு தானே நமக்கு இந்த ப்ரோக்ராம்லேயே ஜாயின் பண்ணியிருக்கோம்.
Actually, you have to like learn this one in higher advance, but for now we have to learn how to do this one.
Okay, ஓ இது பழசு. Okay okay okay. So இது இது வச்சு கிளாஸ்ல.
Like after like some next to like two years, I have to like learn this.
Okay, good, got it. So இது வந்து பழைய நம் சம்ஸா?
Yes.
நான் கரெக்டாக சொல்கிறேன்னான்னு தெரியலையே. ஸோ இது வந்து புதுசு, நல்லா கிளிட்டர் அடிச்சிட்டு இருக்கு பாருங்க, செம்மையா இருக்குடா. நெக்ஸ்ட் இதுதான் மெயின். ஸோ இதுதான் வந்து ட்ரெஸ், பிளாக் ட்ரெஸ். ஸோ இது பிளாக் பெல்ட் ப்ரோக்ராம் அப்படின்றனால நமக்கு புது செட் ஆஃப் ட்ரெஸ் வந்திருக்கு. இனிமேல் வந்து ஆத்விக் வந்து இந்த ரெகுலர் ஒயிட் karate ட்ரெஸ் போடாமல் ஸோ இந்த பிளாக் கலர் ட்ரெஸ் வந்து போடுவான். சைஸ் கரெக்டாக கொடுத்துருக்காங்களா? ம், கரெக்டாக தான் இருக்கு. ஏய், இது பெருசாக இருக்குமோ? இல்லை, கரெக்டாக தான் இருக்குது. ஓகே, I think போட்டால் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது ட்ரெஸ்ஸு வந்துருச்சு. அப்புறம் ஏதாவது ஆக்சசரி. ஆமாம், இது என்னது கம்பு இவ்வளோ பெருசு?
Oh, bow stack stick.
என்னது post?
A bow stack stick
அப்படியா?
is higher than me.
ஆமாம், இந்த குச்சி இதுக்கு பேர் என்ன எனக்கு தெரியல. ஆனால் போஸ் டாக்ஸ்டிக்கா?
Bow stack stick.
இது ஆத்விக்கோட டபுள் the ஹைட்ல இருக்கு. பார்த்து எடுத்துட்டு போகணும் அத்விக், யார் மேலேயும் தெரியாம கூட படாம கேர்ஃபுல்லா இருக்கணும், ஓகேவா?
Okay.
எல்லாம் யூஸ் பண்றோன்றது சந்தோஷம் இல்லை, பட் நீ யாரையும் வந்து தெரியாம கூட you should not harm.
Okay.
அதான். நெக்ஸ்ட்டு இது என்னது? ஓகே, டிஷர்ட் கொடுத்துருக்காங்களா? Wow, nice nice. இது ஒரு டிஷர்ட் இருக்கு. ஸோ இதெல்லாம் போ இந்த தான் இதெல்லாம் யூனிஃபார்ம் மாதிரி இந்த டிஷர்ட் இந்த இதுதான் போடணுமா? அப்படியே அவன் மற்ற கிளாஸ்மேட்ஸ் போட்டிருக்காங்க.
Yes.
Okay, so next இது வந்து பார்த்தோன்னா it's a boxing glove. Okay, இப்போ நீ போட்டிருக்கிறது பாரு. ஸோ ஒரிஜினலாக வந்து ஐ மீன் லைக் இப்போ இவ்வளோ நாளாக வந்து இந்த மாதிரி வந்து ஃபிங்கர்ஸ்லாம் தெரியிற மாதிரி ஒரு க்ளவுஸ் தான் வந்து போட்டுட்டு இருந்தான். ஸோ இந்த ப்ரோக்ராம் இப்போ அப்கிரேட் பண்ணனால இதில் வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி பாக்ஸிங் க்ளவுஸே வந்து கொடுத்துருக்காங்க.
ம் இது போட்டு காமிக்கிறியா? சைஸ் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்போம்.
Okay. Oh, here.
ம் சூப்பராக இருக்கா அத்விக்? நைஸ். வாவ், ஏ பாக்ஸர் மாதிரி ஆயிட்டா அத்விக். அவனுக்கு ஆத்விக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவ்வளோ பிடிக்கும். போகிற எல்லா கிளாஸ்லையுமே அவனுக்கு வந்து செம்ம இன்ட்ரெஸ்டட்னா இந்த மார்ஷியல் arts கிளாஸ் தான். நம்மளே வந்து டைம் இல்லை அப்படின்னு சொன்னால் கூட கரெக்டாக ரெடி ஆகி மிஸ்ஸே பண்ண மாட்டோம். அதுக்கப்புறம் இது என்னது ஃபைனலாக, இது மவுத் கார்டு. இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும்ல. ஸோ மவுத் கார்டு அதை வச்சுக்கிறதுக்கான ஒரு சேஃபான ஒரு பாக்ஸ் மாதிரியும் கொடுத்துருக்காங்க.
Mommy, can I wear this new dress?
சரிடா போட்டு பாருடா, உன் ஆசைக்கு வந்து இப்பயே போட்டு பாரு. அடுத்த வாரம் கிளாஸ் வரைக்கும் வெயிட் பண்ண வேணாம், இப்பயே போட்டு பாரு பார்ப்போம். Three two one go. ஏ
Ah, yeah.
நல்லா இருக்கா அத்விக் உன்னோட நியூ காஸ்டியூம்?
Yes.
So இந்த வாரம் வந்து கிளாஸ்லாம் முடிஞ்சிருச்சுங்க. ஸோ இது வந்து நெக்ஸ்ட் வீக் தான் வந்து கண்டினியூ ஆகும். ஸோ நெக்ஸ்ட் வீக் போகும்போது ஆத்விக் வந்து இந்த மாதிரி ஃபுல் செட்டப் கெட்டப்லாம் வந்து வேற மாதிரி போவோம்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் டே ஈவினிங் தாங்க. இப்போ நேராக வந்து நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு மால்க்கு தான் வந்திருக்கோம். பட் மால்குள்ளார போக போகிறதில்ல, வெளியிலேயே வந்து பார்த்தோம் அப்படின்னா dave அண்ட் busters அப்படின்ட்டு ஒரு இடம். இது வந்து ஃபுல்லாகவே குழந்தைங்களுக்கு நல்லா ஃபன்னாக இருக்கிற மாதிரி கேம்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு இடம் தான். ரொம்ப நாளாக வந்து ஆத்விக் இந்த இடத்துக்கு வரணும் வரணும் அப்படின்ட்டு கேட்டுகிட்டே இருப்பான். ஏன்னா அவன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நிறைய பேர் இங்கே வந்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்ட்டுலாம் அவன்கிட்ட சொல்லி வச்சுருக்காங்க போல். பட் நாங்கள் ஓகே வின்டர் பிரேக் டைமில் கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்ட்டு இன்னைக்கு அதனால தான் இங்கே வந்ததே. ஏன்னா இது வரைக்கும் நாங்கள் இங்கே வந்ததில்லை. ஆக்சுவலாக நாங்கள் வந்து இன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ இந்த dave அண்ட் busters இப்போ வரோம். இங்கேயுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து டிக்கெட்ஸ் வந்து வாங்கணும். ஸோ எப்படின்னா கேம் கார்டு மாதிரி கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்தோன்னா ஹாலிடே சீசன்லேயே காஸ்கோல் வந்து இந்த dave அண்ட் பஸ்டர்ஸ்க்கு கிஃப்ட் கார்டு மாதிரிலாம் வந்து டீல்ஸோட போட்டிருந்தாங்க. ஸோ ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்தோம் போன மாதமே. ஸோ அதை வச்சு தான் இப்போ இங்கே வந்து இவங்களோட கேம் கார்டு வந்து ஆக்சுவலாக பர்ச்சேஸ் பண்ணுறோம். இது பண்ணும்போது காஸ்கோ மூலியமாக வாங்கும்போது நமக்கு கொஞ்சம் வந்து ஆஃபர் அண்ட் டீல்ஸ் வந்து கிடைக்கும். இந்த மாதிரி வின்டர் டைம் ஹாலிடே சீசனில் வந்து லைக் உங்களுக்கு இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்ஸில் கூட நிறையா வந்து அந்த கிஃப்ட் கார்ட்ஸோட டீல்ஸ் வந்து காஸ்கோவில் போயிட்டுருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து கிஃப்ட் கார்ட்னா கிஃப்ட் கொடுக்கறதுக்கு மட்டும் வாங்குறதுன்ட்டு இல்லை, லைக் நம்மள மாதிரி செல்ஃபாக கூட நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாம். ஏன்னா நல்ல டீல் அப்படிங்கும்போது அதை வாங்கி வச்சுட்டு த்ரூ அவுட் the year வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு ஒரு நல்ல சேவிங்காகவும் இருக்கும். உள்ளே வந்து பார்த்தா அப்படியே இந்த இடமே வந்து பயங்கர பிரம்மாண்டமாக இருக்குங்க. அவ்வளோவுமே கம்ப்ளீட்டாக different different types of arcade games தான் வச்சுருக்காங்க. ப்ளஸ் உள்ளே வந்து உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது, ஒரு ஸ்போர்ட்ஸ் பார் மாதிரி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே உள்ளே வந்ததுலேருந்தே பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம ஆத்விக் வந்து செம்ம எக்ஸைட்டடாக ஒவ்வொரு கேமும் வந்து பயங்கரமாக ஃபன் பண்ணி என்ஜாய் பண்ணி விளையாடிட்டு இருக்கான்னு தாங்க சொல்லுவேன். ஸோ இப்போ இந்த பைக் ரேசிங் கேம் தான் விளையாடிட்டு இருக்கான். இதில் எப்படின்னா வந்து நம்ம டூ பிளேயர் த்ரீ பிளேயர் மாதிரி ஜாயின் பண்ணியும் வந்து ரேஸ் மாதிரி பண்ணி விளையாடலாம். ஸோ என்னையும் வந்து கேட்டனால ஓகேவா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ரேஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் விளையாடிட்டு இருக்கோம். செம ஃபன்னாக இருக்கு.
இந்த கேம்ஸ்லாம் பார்த்துட்டு இது குழந்தைங்களுக்கு மட்டும் அப்படின்ட்டுலாம் இல்லைங்க. இந்த இடம் வந்து இதுக்காகவே ஒரு ஸ்பெஷாலிட்டி இடம் அப்படிங்கிறனால பெரியவங்கலேருந்து ஈவன் மிடில் ஸ்கூல் பசங்க, ஹை ஸ்கூல் பசங்களாம் கூட இங்கே நிறையா வந்து விளையாடிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. என்னன்னா எல்லாத்துக்குமே வந்து இப்போ இந்த வின்டர் ஹாலிடேஸ் அப்படிங்கிறனால டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி இடங்கள்ல நிறைய இந்த மாதிரி கிட்ஸ் பாப்புலேஷனே நம்மளால பார்க்க முடியுது. யூஸ்வலாக வந்து இந்த மாதிரி ஆர்கேட் கேம்ஸ்னால் ஒரு ஃபியூ செட் ஆஃப் கேம்ஸ் வந்து நம்ம மால்லெல்லாம் போகும்போது விளையாடி விளையாடி பழக்கமாக தான் இருக்கும். பட் இங்கே dave அண்ட் பஸ்டர்ஸில் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் ஆஃப் கேம்ஸும் வச்சுருந்தாங்க. நிறைய கேம்ஸ் வந்து எங்களுக்கே வந்து புதுசாக விளையாடுற மாதிரி தான் இருக்குது.
You slammed the door on the second floor. I regret it all. When I think it through, I can't help the way I feel for you. Mm. You make me lose my mind like all the time. It still feels right. Stuck in an endless fight like every night. It still feels right. Even the words can sting. I wouldn't change a thing, 'cause without
Crazy tower அப்படின்ட்டு இந்த கேம் பாருங்களேன், பார்க்கவே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. விளையாடுறதுக்கும் ஆக்சுவலாக ரொம்ப ஃபன்னாக இருந்தது. எப்படின்னா அந்த டவரில் வந்து நிறையா வந்து பிளாக்ஸ் வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அதை வந்து கரெக்டாக வந்து ஸ்டாக் பண்ணிக்கிட்டே இருக்கணும் கீழே விடாமல். இது வந்து பார்க்குறதுக்கே வந்து ஒரு த்ரீ டி கேம் மாதிரி இருக்குது. எப்பயுமே த்ரீ டினா நம்ம கிளாஸஸ் வியர் பண்ணி நம்ம படங்களில் பார்ப்போம். பட் நேர்லேயே வந்து ஒரு த்ரீ டி எஃபெக்ட் மாதிரி இந்த கேமை வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க.
ugly turn up in mine. Then you knock on my door on the second floor and I feel okay. We just made it through and I love the way I feel for you.
இந்த ஸ்பீட் ஆஃப் லைட் அப்படிங்கிற இந்த பர்டிகுலர் கேமுமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தாங்க இருந்துச்சு. ஸோ அந்த ஸ்பீடாக வந்து அங்கங்கே வந்து லைட் வந்து ரேண்டமாக எரியுது. அதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிகிட்டே வரணும். இது வந்து ஒன் பிளேயர் டூ பிளேயர் இந்த மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடும் போது செம்ம ஃபன்னாக இருக்குது.
Like every night it still feels right. Mm. Even the words can sting. I wouldn't change a thing, 'cause without you everything means nothing. You make me lose my
games எல்லாம் நல்லா விளையாடி முடிச்சாச்சுங்க. ஸோ இந்த ஈவினிங் டைமுக்கு கொஞ்சம் காஃபி குடிக்கலாம் அப்படின்ட்டு இங்கே பக்கத்துலேயே வந்து paris Baguette அப்படின்ட்டு இந்த பேக்கரி ஷாப் தான். இங்கே வந்து உங்களுக்கு காஃபீஸ், ஹாட் சாக்லேட்ஸ் இந்த மாதிரி நிறையா இருக்கும். ஸோ அதுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். என்னன்னா வந்து இங்கே ஈவினிங் ஆறு மணி அப்படின்னு சொன்னாலும் பார்த்தா ஏதோ ராத்திரி பத்து மணி மாதிரி கும் இருட்டாக இருக்கும். ஏன்னா வின்டர் சீசன் அப்படிங்கிறனால சீக்கிரமாகவே இருட்டிடுது. எகெயின் உள்ளே வந்து பார்த்தோன்னே இங்கே இருக்க பேக்கரி ஸ்டப்ஸ்லாம் பார்த்தா நமக்கு அவ்வளோ டெம்டிங்காக இருக்கும். சரி ஓகே, ஒரு இப்போ ட்ரே எடுத்து இங்கே எப்படின்னா எல்லாமே வந்து நம்மளா செல்ஃபாக வந்து எடுத்துக்கலாம் ப்ராடக்ட்ஸு. ஸோ ஒரு ட்ரே எடுத்துகிட்டு கையில் க்ளவுஸ்லாம் போட்டுட்டு நமக்கு என்ன ஐட்டம்ஸ் வேணும், என்ன மாதிரி பேக்கரி ஸ்டப்ஸ் வேணுமோ அது நம்மளே ட்ரேயில் எடுத்து வச்சுட்டு ஃபைனலாக பில் போட்டுக்கலாம்.
You make me lose my mind like all the time. It Feels right. Mm. Stuck in an endless fight like every night. It still feels right. Mm. Even though words can't speak, I wanna.
அவ்வளோதான், ஆர்டர் பண்ணதெல்லாம் சாப்பிட்டுட்டே இருக்கோம். நெக்ஸ்ட் வந்து காஃபியும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். வந்துடும் இன்னும் கொஞ்ச நேரத்தில். சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது தான். ஸோ இந்த வின்டர் பிரேக்கில் நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணணும். எல்லாமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். இதே மாதிரி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் உங்க எல்லாத்தையும் மீட் பண்ணுறேன். Until then, bye.
Still feels right. Still feels right. Still feels right.